Secret Vision Talks. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு லான்ச்சிங் பண்ணுறோம் சைட். ஏன்னா மதுரையிலிருந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய பரமக்குடி போகிற வழியில் பார்த்தினூருக்கும் கமுதக்குடிக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா இழந்த குளம் கமுதக்குடியை அந்த பாலம் ஏறி இறங்குற இடத்துல ஒரு அற்புதமான ஒரு சைட் வந்து லான்ச் பண்ணுறோம். இது மீனாட்சி நகர் அப்படிங்கிற ஒரு சைட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் வந்து 1700, 1500, 1300 அந்த மூணு ரேஞ்சில் நம்ம வச்சுருக்கோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு பர்பஸாக வச்சுக்கிடலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வச்சுக்கிடலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்கு, ஒரு ஷாப்பிங் மால் கட்டுறதுக்கு, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த பர்பஸுக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். நிறைய ஹோட்டல்ஸு இந்த இடத்துல வருது. இந்த இடத்துல வந்து சாரதா பவன் அப்படிங்கிற ஹோட்டல் வருது. அதுக்கப்புறம் பார்த்தா லாட்ஜ் இந்த இடத்துல கட்டுறாங்க. அது மாதிரி டெய்லி பர்பஸுக்கு அற்புதமான ஒரு இடம் தான் இந்த இடம். அதனால் அடுத்த வருஷம் இது டபுளாக மாறும். இன்றைக்கி மிகப்பெரிய கோடீஸ்வரர் எப்படி மாறிருக்காங்கன்னா இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணதுனால தான் இன்றைக்கி மாறிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக வெளிநாடு வாழ் நண்பர்கள் ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இதெல்லாம் கண்டிப்பாக பயன்படும். கண்டிப்பாக ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், ஒரு என்கொயரி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளகும். ஏன்னா இன்றைக்கி வந்து இடம்ங்கிறது உற்பத்தி பண்ணவே முடியாது. அதனால் இனிமேல் வருங்கால ஒரு சிறந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது இடம் மட்டும்தான். வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். Thank you. கூட்டம் கம்மியாக இருக்குது.